ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்.
ஹாய்,
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
என்ன சவுண்ட் ரொம்ப இதா கேட்கணும்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க?
ஏன்னா மைக் வச்சுக்கிறோம், வெளியில பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அதனால மைக் வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க கேட்டுக்கோங்க, ஓகேங்களா?
எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். ஓகேங்களா?
நாங்களும் இந்த மலைக்குள்ள நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும்னு அந்த ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறோம், ஓகேங்களா? ஆஹ் அப்புறம் இன்னைக்கு ஒரு ரெண்டு விஷயத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நம்ம sivagangai மாவட்டத்துல நடந்த ஒரு ரெண்டு துயரமான விஷயம்தான். ஆஹ் என்னன்னா, ஒண்ணு அஜித் குமார் அவருடைய மரணம், இன்னொன்னு வந்து குட்டி பையன் அஸ்வின் அந்த பையனோட மரணம். அஜித் குமாரை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா, அவர் வந்து ஒரு கோவில்ல காவலாளியா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு திருப்புவனத்துல. அப்போ ஏதோ நகை காணாம போச்சு அப்படின்னு ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நகையை அஜித் குமார் தான் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு போலீஸ் தரப்புல விசாரணைன்ற பேர்ல அடிச்சே லாக்கப்ல வச்சு அடிச்சே கொன்னுட்டதா சொல்றாங்க. ஆஹ் இது அது வந்து டீட்டெயிலா அது கொலையா இல்ல சாதாரண மரணமான்றதெல்லாம் அரசாங்கம் கண்டுபிடிக்கட்டும், போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஆஹ் நான் அதை பத்தி இப்போ டீட்டெயில்ஸா பேசல. இன்னும் ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன், என்னன்னு கேட்டாக்க, இந்த அடிச்சு துன்புறுத்துற உரிமையை இந்த போலீஸ்காரங்களுக்கு யார் கொடுத்துருக்கிறான்னு தெரியல. இவங்க இந்த மாதிரி ஒரு ஆஹ் சில போலீஸ் அதிகாரிகள்னால நல்ல நல்ல போலீஸ் அதிகாரிகளுக்கு பேரும் ரொம்ப கெட்ட பேரா போயிருதுங்க உண்மையிலேயே நம்ம சொல்லணும்னா. ஏன்னா ஆஹ் இப்போ ஒரு விசாரணைன்னா கூட்டிட்டு போயிட்டு விசாரிச்சுட்டு என்ன என்ன இவங்க எடுத்திருக்கிறாங்களா எடுக்கலையா இல்ல வேற எங்கேயும் நகை ப தொலை தொலைச்சிருக்கிறாங்களா என்னன்றதை விசாரிச்சிருந்திருக்கணும். அவங்க காணாம போனவங்களையும் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிருந்திருக்கணும், இவங்களையும் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சு அந்த விசாரணையை நடத்தி இருந்திருக்கணும் தான் நான் சொல்லுவேன்.
அதான் போலீஸ் அதிகாரிகள் எல்லாருக்கும் கைதிகளை கைதி பண்ணக்கூடிய உரிமை இருக்கும். ஆனா அவங்க உயிரை பறி அடிச்சு அவங்க உயிரை பறிக்கக்கூடிய உரிமை உங்களுக்கு கிடையாதுங்கிறதான் எங்களோட கருத்துங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் உயிர் வந்து கடவுள் கொடுத்தது, அது கடவுளாலதான் பறிக்கணும். நீங்களே அடிச்சு அவங்கள துன்புறுத்தி சாகடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வார்த்தையில பாத்திருந்தீங்கன்னா மிளகாப்பொடி எல்லாம் போட்டுதான் அவங்கள கொன்னதாக பல பல சேனல்கள்ல பார்த்ததும் நியூஸ்ல பார்த்ததையும் தான் நாங்க உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆஹ் கண்ணுல மிளகா அப்படி எல்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க.
அதெல்லாம் அதிகப்படியாம நம்ம போலீஸ்காரவங்களை தண்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போலீஸ்காரவங்களே உண்டு பண்ணிடுறாங்க. போலீஸ் தான் நம்மளை தண்டிக்கணும்பாங்க தப்பு செஞ்சவங்களை. ஆனா நீங்க நீங்க செய்யற தப்புனால எல்லா போலீஸுகளுக்கும் ஒரே கெட்ட பேரா வருது. போலீஸ்காரவங்க எல்லாரும் அது தப்பு செஞ்சவங்களை தண்டனை வாங்கி கொடுங்க. தயவு செய்து அவங்களை அடிச்சு துன்புறுத்தி சாகடிக்க பார்க்காதீங்க.
ஆமா கண்டிப்பா. அது அவர் வந்து உண்மையாவே திருடி இருந்தாரா திருடல, அவர் உண்மையாவே திருடிந்தவராகவே இருக்கட்டும். ஆனா அது இன்னும் கண்டு நிரூபிக்கப்படலை. ஆனா அப்படியே இருந்தாலுமே அவரை அடிச்சு விசாரிச்சு கொலை பண்ண வேண்டிய அளவுக்கு போலீஸ்க்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. அது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒண்ணுதான். கண்டிப்பா அந்த அஜித் குமார வந்து அவருக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். அவருக்கு நியாயம் கிடைக்கிறதுக்காக நம்ம ஃபுல் சப்போர்ட்டா இருப்போம் அப்படின்றதான் நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? இன்னொரு ஒரு விஷயம் சேர்ந்துடும் கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் ஆத்மா சீக்கிரம் இறைவனிட சேரட்டும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வேண்டிக்கிறோம்.
அப்புறம் இன்னொன்னு கேட்டீங்களாக்கும், அஸ்வின் அஸ்வின் வந்து ஏழு வயசு பையன், ரெண்டாம் கிளாஸ் தான் படிச்சுக்கிட்டு இருக்க பையன். ஒரு இப்போ இந்த வருஷம் தான் தொடங்கி இருக்கிறாங்க அந்த ஸ்கூலும் கூட. அந்த ஸ்கூல்ல வந்து இந்த வருஷமா போன ரெண்டு வருஷமா கிட்டன்ஸ்ல தான் தொடங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க அந்த ஸ்கூலு. அதுல வந்து இந்த அஸ்வின் பையனை ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறான். அவன் வந்து ஸ்கூல் பஸ்ல தான் டெய்லி போய்கிட்டு இருந்திருக்கான். ஸ்கூல் பஸ் வரல, ஒரு நாள் கார் வந்திருக்கு. இந்த கார்ல சரி ஏத்திட்டு போயிட்டு ஸ்கூல்ல போயிட்டு பையன் சாயந்தரம் வருவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது பெத்தவங்களுக்கு ஒரு ஃபோன் கால், நேரா சிங்கம்புணரி மருத்துவமனைக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க போய் பார்த்தாக்க பொண்ணு பையன் வந்து இந்தாங்கன்னு பெத்தவங்க கையில பணமா தூக்கி கொடுக்கறதுக்காக அந்த பெத்தவங்களுக்கு மனசு எப்படி ஒரு வேதனையா இருக்கும். காலையில என் பிள்ளை கொண்டுகிட்டு ஸ்கூலுக்கு போறான், சாயந்தரம் பணமா என் கையில கொடுக்குறீங்களேன்னு யாருக்கா இருந்தாலும் ஒரு இருக்குமா இருக்காதா ஒரு வருத்தம். சாதாரண ரோட்ல ஒரு நாயோ ஒரு பூனையோ போகும்போது சின்னமா கல் எடுத்து போட்டு அந்த பூனை மேலேயோ நாய் மேலேயோ பட்டுட்டு அது ஒரு வழியில துடிக்கும் போது நமக்கு எவ்வளவு வேதனையா இருக்குங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு குழந்தைய அங்க அடின்னு கன்னத்துல அடின்றாங்க, என்னென்னமோ அடிக்க, அவங்க அடிச்சு கொள்ளல, என்னமோ ஏதோ நடந்திருக்கு, உடம்பு சரியில்லாமலே அந்த பையன் வந்து இறந்ததாகவே இருக்கட்டும், அதை வீட்டுக்கு பெற்றோர்களுக்கு ஒரு தகவல் தெரிவிக்கிறதா இல்லையா? ஒரு ஆஸ்பத்திரியில நாங்க சேர்க்க போறோங்க, இந்த மாதிரி ஆயிருச்சு, உங்க பையனுக்கு என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு வாங்கன்னாச்சும் சொல்லணும். டாக்டர் செக் பண்ணிட்டு ஆறு மணி நேரம் ஆச்சு அந்த பையன் இறந்துன்னு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த டிரைவர் வேற ஒரு பிரைவேட் கிளினிக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு. அங்கே இறந்து மூணு மணி நேரம் ஆச்சு குழந்தைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூணு மணி நேரம் கழிச்சு அப்பவாவது இந்த டிரைவர் போன் போட்டு அந்த பெற்றவங்களுக்கு சொல்லி இருந்திருக்கலாம், அதையும் சொல்லல. அதுக்கப்புறமும் மூணு மணி நேரம் இந்த டிரைவர் வண்டியில வச்சே சுத்திக்கிட்டே இருந்திருக்கிறாரு. சுத்திக்கிட்டே இருந்துட்டு நேரா போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொடுத்துருக்காரு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நர்ஸ் இவங்க தான் இருந்திருக்கிறாங்க. எல்லாமே எடுத்து எடுத்து வச்சு இவர் பெத்தவங்க வந்துருவாங்க, ஸ்கூல் தரப்புல இருந்து ஆளுங்க வந்துருவாங்கன்னு சும்மா போய் சேர்த்து விட்டுட்டு அந்த டிரைவர் ஓடி போயிட்டாராம். இப்ப எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் போன உயிர் வருமா? என்னதான் அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாலும் இந்த பெத்தவங்களுக்கு அந்த ஒத்த பிள்ளையோட உசுர் போனது போனது தானேங்க. கேரளாவுல பொறுத்த வரைக்கும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இது வந்து நான் வந்து தமிழக அரசாங்கத்தை நான் குறை சொல்லிலாம் சொல்லல. இப்ப பொதுவா கேரளத்துலன்னு விட்டுருங்க, நாங்க இருக்கிற நான் என் பிள்ளைங்களை படி சேர்த்திருக்கிற ஸ்கூல்ல பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், எல்லா மீட்டிங்லையும் போகும்போது அவங்க ஒரு டக்குனு பிள்ளைங்களை சேர்த்த உடனே நம்ம நம்பரை வாட்ஸ்அப்ல போட்டுருவாங்க. வாட்ஸ்அப்ல போட்டுட்டு நம்ம காலையில இப்போ ஒரு பத்து மணிக்கு பாத்தீங்கன்னா டான்னு ரெண்டு பேர், நிதினா இருக்கட்டும் பிரகதியா இருக்கட்டும், ரெண்டு பேர் ஸ்கூல்ல இருந்துமே மெசேஜ் வரும். மொத்தம் ஒரு ரெண்டு பிள்ளையா மூணு பிள்ளையா எல்லா பிள்ளைங்களோட பேரையும் எழுதிருவாங்க. இந்த இந்த பிள்ளைங்களாம் இன்னைக்கு ஆப்சென்ட். கரெக்டா பத்து மணிக்கு மெசேஜ் வந்துருங்க, இந்த பிள்ளைங்க இன்னைக்கு ஆப்சென்ட்னு. அப்ப நமக்கு தெரிஞ்சிரும் இந்த நம்ம பேர் பிள்ளை பேர் இருந்துச்சுன்னா இன்னைக்கு காலையில பிள்ளை ஸ்கூலுக்கு போனானே, ஆனா இன்னைக்கு லீவுன்னு அவன் பேர் வருதே, என்ன டீச்சர் நம்ம உடனே போன் போட்டு கேட்கலாம். டீச்சர் என் பையன் ஸ்கூலுக்கு வந்திருக்கேன், இல்ல இங்க கிளாஸுக்கு வரல, அப்ப என்னாச்சு பையனுக்கு, நம்ம டபக்குன்னு ஒரு சுதாரிச்சுக்கலாம்லங்க. அந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டுல உள்ள எல்லா ஸ்கூல்கள்லயுமே ஒரு வாட்ஸ்அப்
டீச்சர்ஸ் மாரல்ல அந்த மாதிரி செய்யணும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
சொல்லி முடிச்சுக்கிறேமா, வாட்ஸ்அப்னு ஒண்ணு வாட்ஸ்அப் போட்டு குரூப்ல இந்த மாதிரி ஒரு பத்து மணி ஆகும் போதேக்கு அட்டண்டன்ஸ் எடுத்து முடிச்ச உடனே என்ன பிள்ளை வரலையா, இந்தாங்க காலையில எடுத்த அட்டண்டன்ஸ்ல எடுத்த உடனே குரூப்ல போட்டுருங்க. இந்த இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வரல அப்படின்றத போட்டீங்கன்னா பெத்தவங்களுக்கு தெரிஞ்சிரும். நம்ம குரூப்ல நம்ம பிள்ளை பேர் வந்திருக்குது, அப்ப நம்ம பிள்ளை ஸ்கூலுக்கு போச்சே என்னாச்சுன்னு ஒரு போன் போட்டு கேட்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குதா இல்லையா? அதை நம்ம வந்து தமிழ்நாட்டுல கவர்மெண்ட்லயும் சரி, அது கவர்மெண்ட் நடந்தாலும் சரி, பிரைவேட் ஸ்கூல்களா இருந்தாலும் எந்த ஸ்கூல்களா இருந்தாலும் வாட்ஸ்அப் குரூப்னு ஒன்று போட்டு பெத்தவங்க நம்பர் அதுல ஆட் பண்ணி அந்த ஆட் பண்ண நம்பருக்கு காலையில அட்டண்டன்ஸ் எடுத்த உடனே பிள்ளைங்க வரலாட்டி அதை கண்டிப்பா அந்த பிள்ளைங்களோட பேர் எல்லாத்தையும் எழுதி ஒண்ணு போடுங்க. ஒரு அஞ்சு செகண்ட் வேலை தான் அது டீச்சர்ஸ்க்கு எல்லாத்துக்கும். நான் டீச்சர்ஸ் யாரையுமே நான் குறை சொல்ல கிடையாது. இருந்தாலும் இந்த பிடிஏன்னு வைக்கிறது வந்து பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் வைக்கிறதே குழந்தைகளோட நலத்துக்காக மட்டும்தான். நம்ம கூ மாசத்துக்கு ஒருக்க மீட்டிங் சேர்ந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து வந்து உட்காந்து ஒரு டீயையும் குடிச்சுப்புட்டு நம்ம ஸ்கூல்ல நடந்து அப்படி பண்ணணும், ஸ்கூல்ல இப்படி பெருசாக்கணும், ஆஹ் வாகனத்தை இந்த மாதிரி ஆக்கணும், ஸ்கூல்ல டிஜிட்டல் ஆக்கணும் அப்படி மட்டும் பேசிட்டு காரியமே கிடையாது. குழந்தைகள் நலத்துக்கு நம்ம என்ன செய்யணும் ஸ்கூல்ல? இப்ப இன்னைக்கு குழந்தை அந்த மாதிரி ஆஹ் இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பாடு சரியில்லையா, இதை சாப்பாட்டை எப்படி நல்லது பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை பேசுங்க. ஸ்கூலை நல்லாக்குற விஷயத்த ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் பாத்துக்குவாங்க. நம்ம பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன்னா குழந்தைகள் நலத்துக்கு என்னென்ன தேவை அதை மட்டும் நீங்க பாருங்கன்னு தான் நான் என்னுடைய ஒரு கனிவான வேண்டுகோளா தான் நான் வைக்கிறேன். உண்மையிலே இதை வந்து தமிழக கவர்மெண்ட் வந்து கண்டிப்பா அதை எடுத்து ஆஹ் இதை ஒரு கண்டிப்பா இது ஏற்கனவே இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப்ல அட்டண்டன்ஸ் காலையில எடுக்கும் போதே இந்த அட்டண்டன்ஸ் உங்க ஸ்கூல் பிள்ளைங்க வரல அப்படின்னு ஒரு இருக்கிற வராத பிள்ளைங்களோட பேர் எழுதி ஒரு குரூப்ல போட்டு அதை ஒரு ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு மாதிரி ஏற்படுத்துங்க. கண்டிப்பா.
அதாவது எல்லா ஸ்கூல்லயும் இந்த இது இருக்கான்னு தெரியல, வாட்ஸ்அப் குரூப்புன்னு சொல்லி வைப்பாங்க. அந்தந்த கிளாஸ்க்கு உள்ள பிள்ளைங்களோட பேரண்ட்ஸுக்கு போகக்கூடிய ஒரு நியூஸ் தான் இது. அது அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சாதா ஸ்கூல்லையா இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கூல்லையா இருக்கட்டும், பிரைவேட் ஸ்கூல்லையா இருக்கட்டும், அதை கடைபிடிச்சுக்கோங்க. எங்க கேரளாவில் நடக்கிறத நாங்க சொன்னாங்க, இவங்க சொல்லியிருக்காங்க, அது பிடிச்சிருந்தா நீங்க கடைபிடிச்சுக்கோங்க, அது நல்லதுதான். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டிரைவர் நம்ம ஸ்கூல் பஸ் இல்ல, டிரைவர் ஒரு கார் எடுத்துட்டு போய் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வர்றாங்கன்னா ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஃபுல்லா கீழே இறங்க விட்டு எல்லா பிள்ளைங்களும் இறங்கிருச்சான்னு காரை உள்ள சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டோரை லாக் பண்ணிட்டு போயிருந்து ஆயிருந்தா அது வேற விஷயம். அப்படிதான் கிளீன் பண்ணி தான் நீங்க பார்க்கணும். பார்க்காம நீங்க சொல்லி
என்னன்னா சொல்லி முடியுமா, அதாவது டிரைவர் அப்படின்ற ஒரு பொறுப்பு எவ்வளவு ஒரு உன்னதமான பொறுப்புன்னு ஒவ்வொரு டிரைவரையும் நீங்க பாருங்க. நம்ம டிரைவர் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பஸ்ல இப்போ ரிட்டர்ன்ஸ்ல ஒரே வீடியோல தான் நம்ம பாத்துருக்கிறோம். தனக்கு நெஞ்சு வலி வந்து ஹார்ட் அட்டாக் வந்தாலும் நமக்கு பின்னாடி ஒரு ஐம்பது பேசஞ்சர்ஸ் இருக்காங்களேன்னு அப்படியே நெஞ்ச புடிச்சுக்கிட்டு ஓரம் கட்டி ஒரு சைட்ல நிப்பாட்டி ஐம்பது பேர்த்த காப்பாத்திட்டு மயங்கி விழுந்த டிரைவர்களும் இருக்காங்கங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க ஒரு டிரைவர் சரி ஏதோ ஒரு ஒண்ணு பிள்ளை ஒரு மயங்கி விழுந்துருச்சோ என்ன விழுந்துருச்சோ, பிள்ளைங்க எல்லாரும் இறங்குனதோட பிள்ளைங்க பாக்கி யாரும் இருக்காங்களா, எதையும் பென்சில் விட்டுட்டு போயிட்டாங்களா, புக்கு விட்டுட்டு போயிட்டாங்களா, அதோட உங்களுக்கு என்னங்க அந்த பொறுப்புக்கு தானே நீங்க வர்றீங்க. அந்த ஸ்கூல்ல ஒரு டிரைவர்னு உங்களை நியமிக்கிறாங்கன்னா நீங்க அந்த பொறுப்புல வந்துட்டீங்க. அப்ப பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுட்டா பிள்ளை கீழே கிடக்கா மேல கிடக்கா என்ன ஏதுன்னு நீங்க ஒண்ணு பார்த்துட்டு நீங்க டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போகணும். பிள்ளைய இறந்து ஆறு மணி நேரமா அந்த பிள்ளை இறந்துச்சுன்னா அந்த இறக்குற ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளையோட ஒரு நினைச்சு பாருங்க, அந்த பிள்ளையோட மனசுல என்ன ஓட, அந்த பிள்ளை எப்படி தவிச்சிருக்கும் உயிர் போறதுக்கு அப்படின்றதால நினைங்க. ஏன்னா ஒவ்வொரு பிள்ளையுமே நம்ம பிள்ளைய மனசுல நினைக்கணும் கண்டிப்பா. அந்த ஸ்கூல் தரப்புல நீங்க வந்து எதுவுமே கொஞ்சம் கூட அந்த ஸ்கூல்ல வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கிறீங்களேங்க.
டிரைவர்
நான் எல்லா ஸ்கூல்லையும் தப்பு சொல்லலைங்க, ஒரு சில ஸ்கூல்ல தான் சொல்றேன். ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சி இந்த மாதிரி நடந்துச்சு. செப்டி டேங்குள்ள குழந்தை கடந்துச்சு, எடுத்துக்கிட்டு போகும்போது பெத்தவங்களுக்கு பணமா கொண்டே கையில கொடுக்குறீங்க. ஏன் இப்படி பிள்ளைங்களை வந்து இனிமே ஸ்கூல்லயே சேர்க்க கூடாதுன்னு பெத்தவங்க நினைக்கிற அளவுக்கு நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்கூல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா அந்த ஸ்கூல்ல வந்து நேரா கொண்டுட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த பெத்தவங்களுக்கு தகவல் சொல்லி இருந்திருக்கலாம். ஏன் இப்படி நீங்க நல்லவங்களாவே இருந்தாலும் உங்க தரப்புல நியாயமாவே இருந்தாலும் நீங்க ஏன் நீங்க செய்யற செயல் வந்து பாக்குறவங்களுக்கு சந்தேகத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய மாதிரியே நீங்க பண்றீங்க? அது ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம இந்த மாதிரி வரல, இந்த பிள்ளைங்க வந்து உடம்பு சரியில்லையா உடனே பெத்தவங்களுக்கு போன் போடுங்க, அதுதானங்க உங்க வேலையே. நீங்க ஆஸ்பத்திரி கொண்டு சேர்க்கறது சேர்க்காது ரெண்டாவது விஷயம். நீங்க உடனே பெத்தவங்களுக்கு போன் போட்டு தகவல் சொல்லி உங்க பையனுக்கு உடம்பு சரியில்லை, நாங்க ஆஸ்பத்திரி கொண்டு சேர்க்க போறோம், நேரா ஆஸ்பத்திரிக்கு வாங்க. உங்க தரப்புல நியாயம் அதான, அதானே நீங்க செய்யணும். நீங்க கொண்டு போய் ஏனோ தானோ டிரைவர் கையில கொடுத்து விட்டு நீங்க கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்க்க சொல்லியிருக்கீங்க. டிரைவர் கொண்டு போய் அங்கே சேர்த்துட்டு ஸ்கூல் தரப்புல இருந்து ஆள் வருவாங்க அப்படின்னு ஏனோ தானோன்னு விட்டுட்டு போயிட்டார். ஒரு உயிர்ன்றது உங்களுக்கு என்ன இவ்வளவு துச்சமா போச்சுங்களா? ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி. அதுவும் sivagangai மாவட்டத்தை அந்த மாதிரி நடந்துச்சுன்னு ரெண்டு நாள்ல தொடர்ந்து இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் நடந்துச்சுன்னா ரொம்ப வருத்தப்பட வேண்டிய செய்தியா இருக்குது கண்டிப்பாக. ஆஹ் என்ன சொல்லணும்னா பெத்த பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விடுறதுக்கே எல்லாரும் ரொம்ப சங்கடப்படுறாங்க. இதனால எவ்வளவு மன உளைச்சல், அந்த ஸ்கூல்ல வேலை பார்க்குற டீச்சர்ஸ்க்கு எவ்வளவு மன உளைச்சல், பாக்கி படிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு எவ்வளவு மன உளைச்சல், அந்த பெத்தவங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சல், அந்த பெத்து பிஞ்சு குழந்தைகள் இனி இருக்கிற பிள்ளைகளை அஹ் பெத்து அந்த ஸ்கூலுக்கு என்ன நிலைமை ஆகுமோ என்ன ஏதோன்னுட்டு அதை பயப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த பெத்தவங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சல். நீங்க பண்ற ஒரு சின்ன தவறுனால ஏன் தான் இப்படி இருக்கிறீங்களோ உண்மையிலே தெரியல. மனசுக்கு ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை பத்தி நம்ம சேனல் நம்ம சொல்லணும், கண்டிப்பா நம்ம உறவுகள் நிறைய பேத்துக்கு தெரியணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். இனி இருக்கக்கூடிய
தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் இருக்காது. அதுவும் நீங்க நியூஸ்லயும் பார்த்திருப்பீங்க, சேனல்கள் பல சேனல்கள்லயும் பார்த்திருப்பீங்க, போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பேரண்ட்ஸுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம பிள்ளைங்க எப்பவும் ஸ்கூல் பஸ்ல போகுதுங்க, இன்னைக்கு ஸ்கூல் பஸ் வரல, ஒரு கார் தான் வந்திருக்குன்னா நீங்க ஸ்கூலுக்கு ஃபோன் போடுங்க. ஃபோன் போட்டு கேட்டுக்கோங்க, என்னங்க இன்னைக்கு பஸ் வரல, கார் வந்திருக்கு, இது என்ன விஷயம், கார்ல எத்தனை பிள்ளைங்க அனுப்புறாங்க, இத்தனை பேர் இந்த கார்ல உட்காந்து போக முடியுமா, அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேளுங்க.
போக முடியுமா?
நாற்பது பிள்ளைங்க ஸ்கூல் பஸ்ல போறவங்க முப்பத்தஞ்சு பேரை இதுல உள்ள ஒடுக்கி உட்கார வச்சு கொண்டு போயிடலாம்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு மூச்சு விடுறதுக்கோ அவங்களுக்கு ஒரு ஃப்ரீயா உட்காந்து போறதுக்கோ எசவு இருக்காது. அதுக்கான கண்டிஷன்லாம் நீங்க ஒரு வார்த்தை பேரண்ட்ஸ் போன் போட்டு கேளுங்க. கேட்டுக்கிட்டு நம்ம பிள்ளைங்களை அனுப்புங்க. ஒரு நாளைக்கு ஸ்கூல் பஸ் எதிர்பார்க்காம நீங்க வண்டியில கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு போகலைனாலும் பிரச்சனை இல்லைன்னு வீட்டுல வச்சுக்கோங்க. முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர் போக வேண்டிய பஸ்ல நீங்க முப்பத்தஞ்சு பேர் அனுப்புனீங்க, நாங்க விடலைன்னு கொஞ்சம் பத்து மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரம் லேட் ஆனாலும் நீங்க கொண்டு போய் வீட்டு ஹெச்எம்கிட்ட சொல்லி விட்டுட்டு வாங்க. ஆஹ் அதுதான் நமக்கு நம்ம செய்யணும். நம்ம பிள்ளைங்களை நம்ம பாதுகாப்பா நம்ம தான் பாத்துக்கணும்.
நமக்கு வருஷம் முச்சூடு வேலை இருக்குங்க.
ஆஹ்
பெத்தவங்களுக்கு நான் சொல்றேன், வருஷம் முச்சூடு நமக்கு வேலை இருக்கும். நம்ம நம்ம சாகுற வரைக்கும் நம்ம வேலை பார்த்துட்டு தான் இருப்போம், சாகுற வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்போம். இந்த ஒரு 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 பத்து நிமிஷம் பிள்ளைங்களை கொண்டு போய் விட்டுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? அந்த அரை மணி நேரத்தை நம்ம செய்யாம நம்ம வந்து ஒரு யோசனை இல்லாம ஏதாச்சும் ஒண்ணு செய்யற விளைவுதான் இப்ப ஒரு உயிர் போயிருச்சு. இன்னும் நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க
சரி, இப்ப இதுல என்னன்னா என்ன என்ன நடந்துச்சுன்னு நமக்கு இன்னும் கிளியரா தெரியாது. பேசுனதை வச்சு அது ரெண்டு உயிர் ஒரே மாவட்டத்தை சேர்ந்ததுல ரெண்டு உயிர் போயிருக்குன்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. எல்லாரும்
சொல்லு. அதான் ரொம்ப என்னன்னா எல்லாரும் ஆஹ் கவனமா இருங்க, அவ்வளவுதான் நான் சொல்றது. இனி பேசிட்டு காரியம்ல ரெண்டு உயிர் போயிருச்சு. அந்த ரெண்டு உயிரும் ஆஹ் கண்டிப்பா ஆஹ் இறைவனடி சேரணும்னு உங்களோட சேர்ந்து நாங்களும் உங்கள் சார்பாக நாங்களும் ஆஹ் அந்த ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறோம் கண்டிப்பா. இன்னொன்னு, அந்த ரெண்டு உயிர் போனதுக்கான நியாயம் கூடிய விரைவில் கிடைக்கணும் அப்படின்றதான். அதையாவது கொஞ்சம் கூடிய விரைவில் விசாரணை பண்ணி அதுக்குண்டான நியாயத்தை அந்த பெத்தவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அரசாங்கமும் அந்த பெத்தவங்களுக்கு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னு தான் நாங்க உங்கள் சார்பில் நாங்க அதை கேட்டுக்கிறோம். ஓகேங்களா? ஆஹ் சரி, ஓகே. இன்னொன்னு இன்னொரு ஒரு விஷயம் நாங்க தெளிவுபடுத்திக்க விரும்புறோம். என்னன்னு கேட்டாக்க, ஒரு அதை எடுமா அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தேங்க. அது என்னன்னா ஆஹ் நிறைய ஆனா அதாவது நம்ம பொய் சொன்னோம் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த ஸ்கிரீன்ஷாட் நான் எடுத்து வச்சேன். உம் இருப்பா. ம் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதாவது ஆஹ் திலகமணி அப்படின்றவங்க கேட்டிருக்கிறாங்க. நேற்று நம்ம வா சக்கப்பழம் வெட்டி போற பேசி வீடியோ போட்டிருந்தோம் பாத்தீங்களா? அந்த வீடியோல நம்ம சொன்ன ஒரு வார்த்தைக்காக, சாந்தா ராஜா உங்க ரெண்டு பேரையும் எனக்கு அவ்வளவு பிடிக்கும், ஆனா நீங்க பேசுனது பிழை இருக்கு, அதை கிளியர் பண்ணிருங்க, உங்களை யாரும் தப்பா பேசிடக்கூடாது, உங்க லவ் ஸ்டோரியில தயவு செஞ்சு போய் பாருங்க பிளீஸ், அதுல சாந்தா ஊர்ல வாடகை கொடுக்க கூட முடியாம தான் சாந்தாவும் அப்பாவும் வயநாடு வந்ததா சொல்லி இருக்கீங்க, ஆஹ் அப்போ நல்ல மழை வந்து கதவை தட்டும் போது ராஜா நல்லா தூங்கிட்டு இருந்தாரு, நீங்க தான் சொல்லியிருந்தீங்க, டவுட்டை கிளியர் பண்ணுங்க பிளீஸ் பிளீஸ், நான் கேட்டது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. நீங்க கேட்டது தப்பு கிடையாது.
தப்பெல்லாம் கிடையாது. உங்களுக்கு இருந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த டவுட் இருந்திருக்கும். அதுக்கான தெளிவு எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னைய ஊர்ல அங்க பொழைக்க விட்டுட்டு முத்து இங்க வந்துட்டாங்க. இங்க வந்து இருந்து எங்க முத்து இங்க பத்தாயிரம் ரூபாய் கடன் ஆயிருச்சு. இவங்களும் வாடகை கொடுக்க முடியல முத்துக்கு. நான் அங்கே இவங்க அண்ணன் தம்பி இவங்க ஃபேக்டரி இவங்க தம்பி நடத்தின ஃபேக்டரியில தான் எனக்கு ஒரு ஃபேக்டரி எடுத்து கொடுத்துருந்தாங்க.
அதான் ஃபேக்டரின்னு சொன்னா தெரியாது, ஒரு மிஷின் கொடுத்துருந்தாங்க, அதை ஒண்ணு மூணு அவங்க பார்த்து உங்ககிட்ட.
அந்த கொடுத்துருந்தாங்க
ஆனா கயர் வாங்கி, அதாவது நம்ம வேலை பார்த்து அந்த கயரை வந்து எங்க தம்பி தம்பி கிட்ட எங்க தம்பி எங்க அப்பா கிட்ட கொடுத்து அதை வித்து கொண்டு வந்து காசுக்கு இவங்கள்ட்ட கொடுத்துடணும். இவங்க அந்த காசுல சம்பளம் போட்டுட்டு மிச்சம் இவங்களுக்கு சேவிங்ஸ் வரும். அந்த மாதிரிதான் இவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல இவங்களுக்கு வந்து நேற்று சொன்னது வந்து எனக்கு நான் ஒரு மூணு மாசத்துல விட்டு இருந்தார் முப்பதனாயிரம் ரூபாய் லாபம் தான், முப்பதனாயிரம் லாபம் ஆக்கி வச்சிருந்தாங்க. ஆனா இது இவங்க கையில இல்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா, என் தம்பி இவங்க எல்லாம் வச்சிருந்தாங்க, சம்பளத்தை மட்டும் கையில கொடுத்துட்டு அந்த லாபத்தை பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. அதை கூட தரலன்னு தான் சங்கடப்பட்டுக்கிட்டு வேற ஒரு இடத்துல கந்து வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க.
வாரக்கந்துன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த வார வட்டிக்குன்னு கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கிக்கிட்டு தான் நான் இவங்களுக்கு வீட்டு வாடகை எல்லாம் கொடுத்துட்டு வண்டிக்கு எடுத்துக்கிட்டு நான் வந்து சேர்ந்துட்டேன் கேரளா. ஏன்னா எனக்கு முப்பதினாயிரம் ரூபா நான் சேர்த்து வச்சிருந்தது என் கொழுந்தனார் எனக்கு தர வேண்டியது இருக்கு, இன்னும் தரல. அது வேற விஷயம்.
இன்னும் தரல, அது வேற விஷயம்.
என்ன ஆஃப் ஆகுது?
இல்ல பேட்டரி லோன் வந்திருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. சரி சொல்லுமா. அந்த மாதிரி வரல, அவ்வளவுதான்.
ஆஹ் தர
அது வந்து சேர்த்திருந்தது உண்மை.
ஆனா முப்பதனாயிரம் சேர்த்திருந்தேன். அதே வேற வேற ஒரு ஆளுக்கு நாங்க வியாபாரம் கயிறு போட்டிருந்தோம்னா அந்த காசு நம்ம கையில தான் இருந்திருக்கும். அதுதான் நினைச்சேன். இப்ப புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ஆஹ் இதுதான் காரணம்.
ஆமா, அந்த ஒரு காரணத்தை உங்ககிட்ட தெளிவுபடுத்திக்கணும்ன்றதுக்காகத்தான். ஏன்னா நம்ம சொல்லிட்டு நம்ம அப்ப சொன்னது பொய்யா, இப்ப சொன்னது பொய்யா, இது நிஜமா அது நிஜமா, ஏன்னா பொய் சொல்லியிருந்தா தாங்க நம்ம மாத்தி மாத்தி பேச வேண்டி வரும். உண்மையை சொல்லியிருந்தா கண்டிப்பா எப்பவுமே ஒரே மாதிரி தான் வரும். இந்த மாதிரி டவுட் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இருந்தாலும் அதை கிளியர் பண்ண வேண்டிய நிலைமை. சரி, ஓகே. ஆஹ் நாங்களும் ஆஹ் அது எப்படி சொல்றது, ஷடவுன் ஆக போகுது பேட்டரி, அதுக்குள்ள பேசி முடிச்சுக்கோமே அப்படின்றதுக்காக தான்.
சடோன் ஆக போகுதுன்னு ஆஹ் சரி
ஓகேங்களா? சரி, ஓகே. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க, கவனமா இருங்க, குழந்தைகளை பத்திரமா பாத்துக்கங்க. ஆஹ் எந்த ஒரு விஷயத்திலயுமே தேவையில்லாம ஈடுபடாதீங்க அப்படின்றத நாங்க தெளிவா சொல்லிக்கிறோம். ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய். ஏன்?